கோமாரி நோய் தடுப்பூசி, கோமாரி நோய் தடுப்பூசி, கோமாரி நோய் தடுப்பூசி. அன்பார்ந்த விவசாய பெருங்குடி மக்களே, இன்று காலை ஏழு மணி முதல் நமது ஊராட்சியில் கோமாரி நோய் இலவச தடுப்பூசி முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உடனடியாக விவசாயிகள் தங்களது எருமை மற்றும் பசுமாடுகளை முகாம் நடைபெறும் இடங்களுக்கு அழைத்துச் சென்று கோமாரி நோய் தடுப்பூசி போட்டுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. முக்கிய அறிவிப்பு, குறிப்பாக சினை மாடுகளுக்கு கோமாரி நோய் தடுப்பூசி போடலாம். எத்தனை மாத சினையாக இருந்தாலும் நாளை கன்று போட போகும் மாடு மற்றும் எருமைகளுக்கும் நேற்று கன்று போட்ட மாடு மற்றும் எருமைகளுக்கும் கூட கோமாரி நோய் தடுப்பூசி போட வேண்டும். தற்போது கோமாரி நோய் தடுப்பூசி முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இடங்கள்:
தோட்டு போலாமாண்ணா?
ரெட்டிப்பட்டி மாரியம்மன் கோவில், தாளப்பாளையம் புது மாரியம்மன் கோவில், சின்ன பெருமாப்பட்டி கோவில், அண்ணாநகர் மாரியம்மன் கோவில், கூலிப்பட்டி மாரியம்மன் கோவில், நாகராஜபுரம் பள்ளிக்கூடம், கூலிப்பட்டி முருகன் கோவில் அடிவாரம், அண்ணாநகர் பிடாரியம்மன் கோவில். ரெட்டிப்பட்டி மாரியம்மன் கோவில், தாளப்பாளையம் புது மாரியம்மன் கோவில், சின்ன பெருமாப்பட்டி கோவில், அண்ணாநகர் மாரியம்மன் கோவில், கூலிப்பட்டி மாரியம்மன் கோவில், நாகராஜபுரம் பள்ளிக்கூடம், கூலிப்பட்டி முருகன் கோவில் அடிவாரம், அண்ணாநகர் பிடாரியம்மன் கோவில்.